நீங்கள் இணைந்திருப்பது ஜஃப்னா பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிணை முறி மோசடி விவகாரம், ரவி கருணாநாயக்க வெளிப்படுத்திய தகவல். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தத்தில் அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டுள்ளதாக முறைப்பாடு பதிவு. பேரிடரில் வடக்கு உள்ளூராட்சி தலைவர்கள் செயற்பட்ட விதம் குறித்து அமைச்சர் பாராட்டு. கருணா தரப்பைச் சேர்ந்த ஒருவர் அதிரடி கைது, போலீசார் வெளியிட்ட தகவல். இடைத்தங்கல் முகாமில் தங்கியுள்ள மக்களை நேரில் சென்று பார்வையிட்ட ரவிகரன் எம்பி. நீண்ட தேடுதலுக்கு பின் மண்ணுக்குள் இருந்து உயிருடன் மீட்கப்பட்ட இருவர். சிங்கள தமிழ் பேதமின்றி இலங்கை வரலாறு, புதிய கல்வி திட்டம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. தாம் நிதியமைச்சராக இருந்த காலத்தில் மத்திய வங்கி தனது கண்காணிப்பில் இருந்ததில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு முறிகள் மோசடி இடம்பெற்ற காலத்தில் மத்திய வங்கி ரணிலின் கீழே இயங்கியது என்றும் வணிக வங்கிகள் பொது நிறுவனங்கள் அமைச்சர் கபீர் காசிமின் இலாகாவிற்கு கீழ் இருந்தன என்றும் அவர் கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியல் விவாதங்களில் அடிக்கடி மேற்கோள் காட்டப்படும் ஜனாதிபதி விசாரணை ஆணைய அறிக்கை எந்த வகையிலும் என்னை குற்றவாளியாக காணவில்லை. நான் அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன் என்ற உட்குறிப்பு முற்றிலும் தவறானது மற்றும் ஆணையத்தின் கண்டுபிடிப்புகளால் ஆதரிக்கப்படவில்லை. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே இந்த விவகாரத்திற்கு பலமுறை பொறுப்பேற்றுள்ளார் என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். மேலும் தனது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தக்கூடிய முன்னாள் கோப் தலைவர் சுனில் ஹந்துன்னெத்தியின் சாட்சியத்தையும் அவர் மேற்கோள் காட்டினார். நாட்டில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்தில் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்று இன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பின் சட்ட ஆலோசகர் சட்டத்தரணி சுசந்த குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவால் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட உடனே தொலைத்தொடர்பு வலையமைப்பு செயலிழக்கப்பட்டு மக்களுக்கான தகவல் அறியும் உரிமை மறுக்கப்பட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மற்றும் அரசியலமைப்பின் சட்டத்தின் கீழ் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அனைத்து வாடிக்கையாளர்களிடமிருந்தும் தொலைத்தொடர்பு சேவைகளுக்கான கட்டணங்களை அறவிட்ட நிலையில் தொலைத்தொடர்பு சேவை வழங்காதால் வாடிக்கையாளர்களின் தகவல் அறிவித்தல் மீறப்பட்டுள்ளது. மேலும் இதனால் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. விசேடமாக பன்னல பகுதியில் முதியோர் இல்லத்தில் இருந்தவர்கள் தொடர்பில் அறிந்து கொள்ள முடியாததால் ஒரே இடத்தில் இருந்ததால் 7 முதியோர் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்வதற்கும் தயாராக உள்ளோம் எனவும் சட்ட ஆலோசகர் சட்டத்தரணி சுசந்த குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட பேரிடரின் போது வடக்கில் உள்ள உள்ளூராட்சி தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து பூரண ஆதரவை வழங்கினர் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் 2026 குழுநிலை விவாதத்தின் போது உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், வடக்கில் அதிகமான உள்ளூராட்சி சபைகளின் தலைவர்கள் தமிழரசுக் கட்சியை சேர்ந்தவர்கள். அவர்கள் எங்களிடம் கதைத்து உதவிகளை கேட்டனர். நாங்கள் முழுமையான ஆதரவை வழங்கினோம். அடைக்கலநாதன் எம்பி எங்களுடன் நன்றாக பேசினார். நாங்கள் எதிர்க்கட்சி என்று பிரித்து பார்க்காமல் உதவி செய்கின்றோம். தென் மாகாணத்திலிருந்து பலர் தாங்கள் அறியாத இடங்களுக்கு சென்று உதவி செய்கின்றனர். அவ்வாறான ஒரு சூழலை உருவாக்கியுள்ளோம். இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் பகுதிக்கு சென்று உதவி செய்கின்றனர். நாளை அனுராதபுரத்திலிருந்து மன்னாருக்கு செல்ல உள்ளனர். இந்த ஒற்றுமையை நாங்கள் ஏற்படுத்தியுள்ளோம். இந்த சவால்களை நாம் வெற்றி கொள்வோம் என்றார். கொலை குற்றத்திற்கு தயாராகி வந்த குற்றவியல் கும்பல் உறுப்பினரான கரந்தெனிய கத்தாவின் கூலி கொலையாளியை மீட்டியாகொட போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என்பதுடன் அந்த காலகட்டத்தில் அவர் கருணா தரப்பில் இருந்ததாக போலீஸ் விசாரணைகள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது அவரிடம் இருந்த வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வரையும் போலீசார் தேடி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு கொள்ளை சம்பவம் தொடர்பாக காலி சிறைச்சாலையில் 11 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வந்த அவர் அந்த நேரத்தில் தன்னை கரந்தெனிய சுத்தா என்று அடையாளப்படுத்திக் கொண்டதாக கூறப்படுகின்றது. கரந்தெனிய சுத்தா நேரடியாக சம்பந்தப்பட்ட நபருக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு வருவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தென்மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலத்தின் அறிவுறுத்தலின் பேரில் மீட்டியாகொட போலீசார் சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. கொக்கு தொடுவாய் மகாவித்தியாலயம் இடைத்தங்கல் முகாமில் தங்கியுள்ள மக்களை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் வடக்கு பகுதியில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு முகாமில் தங்கியுள்ள மக்களையே இன்றைய தினம் துரைராசா ரவிகரன் எம்பி பார்வையிட்டுள்ளார். கொக்கு தொடுவாய் வடக்கு கிராம அலுவலர் பிரிவில் தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் மூழ்கி காணப்படுவதால் 36க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 170 ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலக்கடலை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இது தவிர மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மாணவர்களின் கற்றல் செயல்பாடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். குறித்த பகுதியில் மழைக்காலங்களில் தொடர்ச்சியாக இவ்வாறான வெள்ள அனர்த்தங்கள் இடம்பெற்று வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே தொடர்ச்சியான இந்த வெள்ள அனர்த்த பாதிப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் பொருட்டு உரிய வகையில் வடிகாலமைப்பு தேவைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினரிடம் மக்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மக்களின் பாதிப்பு நிலைமை தொடர்பில் கேட்டறிந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அப்பகுதி மக்களின் கோரிக்கைக்கு அமைவாக அப்பகுதியில் உரிய வகையில் வடிகாலமைப்பை ஏற்படுத்துவது தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.
பள்ளிக்கூடத்தில் மூன்று குடும்பங்கள் தான் இருக்குது. ஆனால் ஏற்கனவே வீடுகள்லையும் வெள்ளம் வந்து எல்லா இடத்துலையும் இப்படி தான் பிரச்சனை.
இப்போ நான் ஜிஎஸ்ஓ மற்ற சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்களோடையும் கதைச்சினேன். மற்ற இவ சொல்கிற இந்த நிலப்பிரச்சனை ஒவ்வொரு வருடமும் இந்த இடத்துல வெள்ளம் தேங்குறதால பாதிக்கப்படுதுகள். கிட்டத்தட்ட இந்த முழங்காலுக்கு மேலே நான் போன வருஷமும் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் அதுகளுக்கால இறங்கி போய் பார்த்தது இவைக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொறியியலாளர் சொல்கிற நிலைமையில இவவே சொல்கிறா. இப்போ இப்படி நிலைமை என்னென்னால், இதால் நெடுக இந்த குடும்பங்கள் வந்து அதில் இருக்கிற குடும்பங்கள் பாதிக்கப்படுது. இது குடும்பங்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் மற்ற குடும்பங்களும் அங்கே இருக்குது, இடத்தை விட்டுட்டு வராமல். ஆனால் அந்த பாதிக்கப்படுற தோட்ட பயிர் செய்யக்கான நிலங்கள் மிக அதிகம். அதில் வந்து கச்சான் போட்டு கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு அந்த கச்சான் அவ்வளவும் எடுக்கவே இயலாது. அப்படியான நிலைமை இது. இவை மட்டுமில்லை, இவையோடு சேர்ந்த ஒரு குழாம், ஒரு குழுவினர் அப்படியாக பாதிக்கப்படுறது. இது எனக்கும் சொன்னவை. இப்போ நான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் சொன்னேன், எனக்கும் எழுத்து மூலமாக தர சொல்லி இருக்கிறேன். மற்றது நாங்கள் இதை மாவட்டத்தின் உயர் பீடத்தோட நாங்கள் கதைப்போம். இதை கொண்டாந்து சீர் செய்கிறக்குரிய வேலையில் நாங்கள் ஈடுபடுவோம்ன்றதை நான் சொல்கிறோம்.
எங்களோட காணி ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாரிக்கும் போன வருஷமும் நாங்கள் 20 நாள் ஸ்கூலில் இருந்த நாங்கள் வந்தெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு அதுக்குரிய நடவடிக்கை செய்கிறோம்னு சொல்லி போட்டு போயிட்டு துடைக்கு மேலே தண்ணி வரும், வீட்டுக்குள்ளே முழங்கால் அளவில் தண்ணி.
என்ன நம்ம
அது எங்களுக்கு இது பெர்மனெண்ட்டாகவே ஒவ்வொரு வருஷமும் இருந்து கொண்டு இருக்குது. எங்களுக்கு எப்படியாவது அந்த எங்களோட வீட்டில இருந்து இதில் இருக்கிற சிறுகடல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டரும் வராது. வடிவாங்களுக்கு வடிகால் அமைப்பு இந்த மெயின் ரோட்டில் பெரிய ஒரு போக் கொண்டு பதிக்கணும். அதில் ஒரு அளவான போக்கை வச்சிருக்கிறோம். அந்த போக் வந்து எங்களோட இடத்தை விட உயரத்திலே இருக்குது, தண்ணியை ஏற்றி எடுக்காது. அப்போ அவடத்தை கொஞ்சம் பதிச்சு எங்களுக்கு ஒரு போக் கொண்டு பதிச்சு ஏபிசி கரியால் எங்களுக்கு இஞ்சால தண்ணியை விழுத்தினா எங்களுக்கு அதுக்கு தண்ணியே நிற்காது. இப்போ காலங்காலமாக எங்களுக்கு இப்படியே இருந்து கொண்டு வரதால எங்கள் மகன் ஓயல் எழுத போகிறார். இந்த முறை பிப்ரவரி மாதம் ஓயல் எழுத போகிறார். படிப்பில்லை, கரண்ட் இல்லை, நிறைய அதுக்குள்ளே இருந்து நாங்கள் படுற அவலமண்டா சொல்ல இல்லாத அவலம். நாங்கள் மாவீரர் தினம் மண்டு இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் மண்டாலும் தண்ணி வடியும் தடி வடியும் பார்த்தா அங்கே போக போக மழை எரிக்க வெயில் எரிக்கத்தான் தண்ணி கூடிக்கொண்டே இருக்கு. எங்கேயோ இருக்கிற காட்டு வெள்ளங்கள் எல்லாம் பெருகுது. 170 180க்கு மேலே ஏக்கர் கச்சான் தான் இங்கே நாங்கள் போடுறது. எங்கள்ட வயல் நிலங்கள் எல்லாம் பறி போயிட்டுது. எங்களுக்கு வயல் இல்லை, கச்சானை போடுறோம். அந்த கச்சானும் எங்களுக்கு இந்த ஊத்தால கச்சானுகளும் ஒன்றும் இல்லை, முழுக்க அழிஞ்சிட்டு எல்லாம் முதலாம் பூ பூத்து அள்ளி இறங்கினபடி அப்படியே நிற்க. இனி அதை ஒரு பிரயோசனமே. சொந்தக்காரட்ட வீடுகள் எல்லாம் போயிருக்கணும். நாங்களே ஸ்கூலில் வந்து இருக்கிறோம்.
ஆனால் அதில் வந்து தண்ணி நிற்கிறதால கிட்டத்தட்ட ஒரு 30-36 குடும்பம் பாதிக்குது. தோட்டச்செய்கை 170 ஏக்கருக்கு மேலே அவ்வளவு பெற்ற கச்சானும் சரி. ஆனால் நெல்லா வாரது கச்சான் எங்களுக்கு. இந்த ஊத்தலால எங்களுக்கு கச்சான் நெல்லா வராது, அப்படியே அழிஞ்சிரும். இனி அது அள்ளி வந்து அது மணி மணி மாதிரி வரும் கச்சான். அப்படியே பழுத்து அப்படியே தண்டிடும் கச்சான். இப்போ கச்சாங்காணிகளுக்கு கால் வைக்க முழங்கால் அளவில் புதையுது. மண் தண்ணி இல்லை, ஆனால் காலை வைக்க கால் அவ்வளவுல போகும். ரெண்டாவது அளவில் சதுப்பு நிலம் மாதிரி ஆயிடுச்சு நிலம். இது எங்களுக்கு என்ன செய்துன்றாலும் ஒரு வடிகால் அமைப்பு செய்து இந்த தொடுவாய்க்குள்ளே தண்ணி போகிற மாதிரி ஏதாவது ஒரு ஒழுங்கு செய்து தந்தீங்கன்னா கோடி புண்ணியம் உங்களுக்கு.
கண்டி கின்னஸ்கிரிய பகுதியில் இராணுவத்தினர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது வீட்டின் கீழ்ப்பகுதி ஒன்றிலிருந்து உயிருடன் இருவர் மீட்கப்பட்டுள்ளனர். பாதி சரிந்த மண்ணுக்குள் சிக்கியிருந்த பெண் ஒருவரையும் ஆண் ஒருவரையும் இராணுவத்தினர் மீட்டுள்ளனர். கடந்த 30ஆம் தேதி கின்னஸ்கிரியவில் இருந்து பாரிய மலைத்தொடர் சரிந்து குறித்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. புதிய கல்வி திட்டத்தின் கீழ் வரலாறு மற்றும் கலை பாடத்திட்டம் இன பிரிவினைகளின்றி அனைத்து இளைஞர்களுக்கும் பொதுவான பார்வையுடன் தயாரிக்கப்பட்டுள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் காலங்களில் புதிய பாடசாலை மாணவர்களுக்கு வரலாற்று பாடத்தை கற்பிக்கும் போது சிங்கள வரலாறு மற்றும் தமிழ் வரலாறு என வேறுபடுத்தாமல் பொதுவாக இலங்கை வரலாறு என கற்பிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தற்போதும் வரலாற்று பாடத்தில் தமிழ் மன்னர்கள் தொடர்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. புதிய கல்வி திட்டத்தின் கீழ் வரலாறு பாடத்தில் பொதுவாக இலங்கை வரலாறு என கற்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக பாடத்திட்டத்தை தயாரிப்பதில் தமிழ் அறிஞர்கள் மற்றும் கல்விமான்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆறாம் வகுப்புக்கான புதிய வரலாற்று பாடத்திட்டம் தற்போது புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை கலை பாடத்திட்டத்திலும் கூட இந்த முறைமை கடைபிடிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கௌரவ சபாநாயகர்களே, கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, பிரதம அமைச்சரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான மாண்புமிகு கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களை என்று கேட்பதற்கு, இலங்கையில் சிங்கள மக்களைப் போல தமிழர்களும் வரலாற்று அடிப்படைகளை கொண்ட இந்த மண்ணுக்கு பூர்வீகமான சொந்த உரித்து கொண்ட தேசிய இனமாகும். விஜயனும் தோழர்களும் இந்த நாட்டுக்கு வரும் முதலே பஞ்ச ஈச்சரங்களுடன் நாகர்களாக இயக்கர்களாக தமிழர்கள் ஈழத்து மண்ணில் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை மகாவம்சம் முதல் ஆய்வாளர்கள் வரை குறிப்பிடுகிறார்கள். போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் இந்த மண்ணை வெண்வளைப்பு செய்து அதிகார ஆட்சி செய்த போதும் தமிழர்கள் தீரத்துடன் அவர்களுக்கு எதிராக போராடியுள்ளார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மண்ணில் அரசுகள் அமைத்து சங்கிலியன், பண்டாரவன்னியன், பரராஜசேகரன் போன்ற மன்னர்கள் தீரத்துடன் தாயக தேசத்திற்காக போராடியுள்ளனர். நல்லநாச்சி போன்ற பெண் சிற்றரசர்களும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணித்தவர்கள். 1920களின் பிற்பாடு அநாகரிக தர்மபாலா, டிபி ஜாஜா போல ஆறுமுக நாவலரும் சைவத்தையும் தமிழையும் காக்க போராடியுள்ளார். ஆனால் இலங்கையில் உள்ள கல்வி அமைச்சின் பாடத்திட்டங்களில் தமிழர் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது. வரலாறு, சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழ் மன்னர்களின் பெயர்கள், அக்கால இலச்சினைகள், கல்வெட்டுக்கள் திட்டமிட்டே மறைக்கப்பட்டுள்ளன. 1970களில் தமிழ் வரலாற்று பாடநூல்களில் தமிழரின் வரலாறு ஓரளவுக்கேனும் குறிப்பிடப்பட்டிருந்தது. 1982களில் இலவச பாடநூல் வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்ட பின் தமிழர்கள் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வந்துள்ளதை காண முடிகிறது. கடந்த யுத்த காலங்களை பயன்படுத்தி சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்ற தமிழ் மன்னர்களின் வரலாறு இல்லாதழிக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? ஒன்று, இலங்கையின் விடுதலையில் தீரத்துடன் போராடிய தமிழ் மன்னர்களின் வரலாறு பாடநூல்களில் உட்புகுத்தப்படுமா? இரண்டாவது, கல்வி திட்டத்தில் வரலாற்று பகுதியில் தமிழர் வரலாற்றுக்குரிய தனி அங்கீகாரம் வழங்குவதில் என்ன தடை இருக்கிறது? மூன்று, தமிழர் வரலாற்றின் இலச்சினைகள், கல்வெட்டுக்கள், ஓலைகள் இந்நாட்டில் பாதுகாப்பாக பேணப்படுகின்றதா? நான்கு, சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்ற மன்னர்களின் வரலாறுகளை தமிழ் வரலாறு சித்திர பாடங்களில் இருப்பதற்கு தங்களால் உறுதிப்பாடு தர முடியுமா?
ගරු කතානායකතුමනි, පළවෙනි ප්‍රශ්නය, දැනට ක්‍රියාත්මක වන ඉතිහාසය විෂය දැනට ක්‍රියාත්මක වන ඉතිහාසය විෂය නිර්දේශය තුළ දෙමළ ජාතික රජවරුන් පිළිබඳ අන්තර්ගත කර ඇත. දහවන ශ්‍රේණියේ හත්වන පාඩමෙහි යාපනය සහ වන්නියවරු පිළිබඳ පරිච්ඡේදයක් වෙන්ව ඇත. එමෙන්ම දහවන ශ්‍රේණියේ දහවෙනි පාඩමේ යාපනය රාජධානිය පිළිබඳ පරිච්ඡේදයක් වෙන් වී ඇති අතර එහි සංකිලි රාජ්‍ය සමය පිළිබඳ අන්තර්ගත වී ඇත. ගරු කතානායකතුමනි, නව අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණය යටතේ අපි දැනට හයවෙනි වසරට ඉතිහාසය පිළිබඳ අලුත් නිර්දේශය අනුව සකස් කරගෙන තියෙනවා. එතන හයවන ශ්‍රේණියේ සංකිලි රජුගේ රජමාලිගයේ පින්තූරයක්ද අන්තර්ගත කර ඇත. දෙක, ඉතිහාසය එක් විෂයයක් ලෙස මිස ලෙස පාසල් සිසුවන් වෙත සිංහල ඉතිහාසය දෙමළ ඉතිහාසය ලෙස බෙදා වෙන්කර ඉගැනීම් ක්‍රියාවලිය සඳහා යොදාගන්නේ නැත. අපි ශ්‍රී ලාංකික ඉතිහාසය කියලා තමයි ගරු කතානායකතුමනි එතන උගන්වන්නේ. එතන විවිධ කාල පරිච්ඡේදවල රජවරුන් ඒ රාජ්‍යයන් පිළිබඳ දරුවන්ට උගන්වනවා. තුන, ශ්‍රී ලංකාවේ ඉතිහාසය සුරක්ෂිත කිරීම සහ ප්‍රදර්ශනය කිරීමේ පුරෝගාමියා ලෙස ජාතික කෞතුකාගාර දෙපාර්තමේන්තුව විසින් දමිළ ඉතිහාසය ප්‍රදර්ශනය කිරීම සඳහා ප්‍රදර්ශන මැදිරි තුළ ඉඩකඩ වෙන්කොට ඇත. කොළඹ කෞතුකාගාරයේ ශිරා පුරාවස්තු මැදිරිය තුළ දෙමළ ටැම් ලිපි හතරක් සහ පුවරු ලිපි දෙකක් ප්‍රදර්ශනය කොට ඇත. මෙම ලිපි උතුරු ඉන්දියාවේ රාජරාජ සහ රාජේන්ද්‍ර අධිරාජයන්ගෙන් මෙරට නියෝජිතයන් විසින් සහ උතුරේ ආර්ය චක්‍රවර්ති පාලකයන් විසින් පිහිටුවා ඇති ලිපි වේ. තවද කොළඹ ජාතික කෞතුකාගාරය සතුව ඇති දමිළ සෙල්ලිපි පිළිබඳ සවිස්තරාත්මක තොරතුරු ඇතුළත් ග්‍රන්ථයක් මහාචාර්ය එස් පද්මනාදන් විසින් රචනා කොට ඇති අතර දෙපාර්තමේන්තුවේ ප්‍රකාශන අංශය මගින් අලෙවි කිරීමද සිදුවේ. එසේම හින්දු ආගමට අයත් ශිව, පාර්වතී, නටරාජ්, සුන්දර මූර්ති ඇතුළු තවත් බොහෝ ශෛලමය හා ලෝකඩ පිළිම සහ මූර්ති කොළඹ ජාතික කෞතුකාගාරයේ ප්‍රදර්ශනය කොට ඇති ආකෘති අතර වේ. මීට අමතරව යාපන රාජ්‍යය තුළ භාවිතා වූ සේතු කාසි එකතුවක් ජාතික කෞතුකාගාර දෙපාර්තමේන්තුව විසින් සුරක්ෂිතව ගබඩා කොට ඇත. තවද කොළඹ ජාතික කෞතුකාගාරය සතු සංගම් යුගයට අයත් චෝල හා පාණ්ඩ්‍ය කාසි පිළිබඳ ආචාර්ය ක්‍රිෂ්ණමූර්ති සහ සෙනරත් වික්‍රමසිංහ විසින් රචිත ග්‍රන්ථයක් සංරක්ෂණය කර තිබේ. දෙපාර්තමේන්තුව විසින් ප්‍රකාශිත ග්‍රන්ථ සහ සඟරා තුළද මේ සම්බන්ධ විවිධ ලිපි පළ කර තිබේ. මීට අමතරව මීට අදාළ ලේඛනයන් යාපන කච්චේරි ලේඛන කාණ්ඩ 20 යටතේ පුස්තක පොත් පෙට්ටි 20ක් තැන්පත් කර ඇත. 4. චිත්‍ර කලා විෂය ප්‍රායෝගික කලා නිර්මාණ, ක්‍රියාකාරකම් සහ විශිෂ්ට කලාකෘති අධ්‍යයනය කිරීම වලින් යුතු විෂයකි. විෂය සකස් කිරීමේදී විශේෂයෙන්ම සර්වජාතික, සර්ව ආගමික, සර්ව භෞමික කලාකෘතීන් ඇතුළත් ජාත්‍යන්තර ප්‍රමිතීන් හා කුසලතා සලකා බලන ලදී. ඒ අනුව චිත්‍ර කලා අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ සිදු කිරීමේදී මේ පිළිබඳ වඩාත් අවධානය යොමු කර ඇත. විශේෂයෙන්ම කලාකෘති අධ්‍යයනයට යොමු කිරීමේදී සාම්ප්‍රදායික හා නූතන කලා නිර්මාණ අධ්‍යයනය සඳහා අවස්ථාව සලසා ඇත. සාම්ප්‍රදායික කලා නිර්මාණ ලෙස ලංකාව, ඉන්දියාව සහ යුරෝපය ආශ්‍රිත විවිධ කලා වකවානුවල නිර්මාණය වූ කලාකෘතිවල තෝරා ගැනෙන අතර ඒවා කලාත්මක ලක්ෂණ අධ්‍යයනයට යොමු කෙරේ. උදාහරණ වශයෙන් ඉන්දියාවේ ඉන්දු නිම්නයේ සිට ගුප්ත, පල්ලව, චෝල, මොගල් සහ රාජ්පුත් ලෙස හඳුනා ගන්නා විවිධ වකවානුවලට අයත් කලා නිර්මාණත් ඒවා ලාංකීය නිර්මාණ සඳහා ආභාසය වූ ආකාරයත් චිත්‍ර කලාව නව අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ තුළ අන්තර්ගත කර ඇත. එමෙන්ම දකුණු ඉන්දියානු කලා ආභාසය සමග පොළොන්නරුව ශිව දේවාලය, හින්දු මූර්ති නිර්මාණ හා ඒවායේ ආභාසයෙන් බෞද්ධ නිර්මාණවල සිදු වූ වෙනස්කම් සහිත කලා ආකෘතික ලක්ෂණයත් විෂය අන්තර්ගතය සඳහා ඇතුළත් කර ඇත.
නූතන කලා නිර්මාණ ගැන අධ්‍යයනයේදී දෙමළ නිර්මාණ ශිල්පීන් ලෙස තාවඩි මුත්තයියා තුරයිසාමි, පෙරියතම්බි සුබ්‍රමානියම්, කේ කනකසභාපති, ඒ මාක්, ශිවඥානසුන්දරම්, රමණී වැනි ශිල්පීන්ගේ නිර්මාණද ඇතුළත් කර ඇත. මේ සියලුම නිර්මාණ හඳුන්වා දීමේදී සිංහල, දෙමළ, මුස්ලිම් සහ ක්‍රිස්තියානි ලෙස වාර්ගික හඳුන්වා දීමකින් තොරව ශ්‍රී ලාංකික කලා නිර්මාණ හා කලා ශිල්පීන් ලෙස පුළුල් දැක්මකින් යුතුව විෂය නිර්දේශය සඳහා ඇතුළත් කර ඇත. 2015 වර්ෂයේ සිටම හඳුන්වා දෙන ලද චිත්‍ර කලා විෂය නිර්දේශ හා විෂය අන්තර්ගතය සහ ගුරු මාර්ගෝපදේශ සැකසීම සඳහා චිත්‍ර කලාව හා සම්බන්ධ දෙමළ විද්වත් නියෝජනයන් හා අනුමැතියක් සමග සම්පත්දායකයින් ද ලබාගෙන ඇත. නව අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ යටතේ සකස් කරන ලද චිත්‍ර කලා විෂය මාලා ද්‍රව්‍ය, විෂය නිර්දේශ, මොඩියුල සහ ගුරු මාර්ගෝපදේශ නැවත පරීක්ෂා කිරීමේ සමාලෝචන මණ්ඩල සඳහාද චිත්‍ර කලා විෂයට අයත් දෙමළ මාධ්‍ය විද්වත් නියෝජනයක් සහිතව ප්‍රතිසංස්කරණ කටයුතු සිදු කරමින් පවතී.
ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, உங்களுடைய இந்த நீண்ட விளக்கத்திற்கு என்னுடைய நன்றிகள். மிக முக்கியமாக அதில் நீங்கள் சொன்ன விளக்கத்தில் ஒரு சின்ன திருத்தம். பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள் சங்க காலம் அல்ல, தமிழர் வரலாற்று காலம் என்பது சங்க காலம், சங்கமருவிய காலம், சோழர் காலம், சங்க காலம், சங்கமருவிய காலம், சோழர் காலம், அதற்கு பின்னர் நாயக்கர் காலம், 4 காலங்களாக இருக்கிறது. அதில் சோழர் காலம்தான் பாண்டிய மன்னர் அல்லது சோழ மன்னர்கள் ஆண்ட காலம். ஆகவே இந்த ராஜராஜ சோழன் காலம் என்பது சோழர் காலத்துக்குரியது. இதில் மிக முக்கியமாக நான் இதில் விவாதம் அல்ல, கூடுதலாக தமிழர்களுடைய வரலாற்று அடையாளங்கள், தமிழர்கள் இந்த மண்ணிலே ஆண்ட ஆட்சி புரிந்ததுக்கான வரலாறு, குளக்கோட்டை மன்னன், பரராஜசேகரன், சங்கிலியன், பண்டாரவன்னியனுக்கு கேப்டன் பண்டாரவன்னியன் என்ற ஒரு ரேங்க், ஒரு பட்டத்தை கூட பிரித்தானியர்கள் வழங்கியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த கல்லை கூட பிடுங்கி எறிந்து விட்டார்கள். ஆகவே இந்த வரலாறுகள் மீண்டும் இந்த மண்ணிலே பாட புத்தகங்களில் இருந்தது. நான் 77ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு படிக்கிற பொழுது பண்டாரவன்னியன் பற்றிய ஒரு பாடப்பரப்பு இருந்தது, சங்கிலியன் பற்றிய தனியான பாடப்பரப்பு தமிழில் இருந்தது. அவை திரும்பவும் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடையதும் தமிழர்களுக்கான, தமிழருடைய வரலாற்றுக்கான சரியான அடையாளமாக ஒரு பகுதியை நீங்கள் உருவாக்க வேண்டும், வரலாற்றிலே கொண்டு வர வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.